ஐயகோ, பெரும் துயரமான செய்தி. கருப்பு எம்ஜிஆர் என்று அனைவராலும் புகழப்பட்ட உண்மையிலேயே வாழ்ந்த எம்ஜிஆர், நம் கருப்பு எம்ஜிஆர், கேப்டன் என்று திரையுலகினரால் அன்போடு அழைக்கப்படுகின்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்று அகால மரணமடைந்தார். அன்னார் அவர்கள் மறைந்தது என்பது திரையுலகுக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இது பேரிழப்பாகும். அவர் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் யாருமே இல்லை. அவர் டி நகரில் அவர் ஆபீஸில் அனைவருமே சாப்பிட்டு இருக்கிறார்கள். அதுவும் சினிமாவில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுகிற ஏழை உதவி இயக்குநர்கள், ஏழை பாழையான நடிகர்கள், பல தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் சாப்பிட்டு வயிறார வாழ்த்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தங்க மனம் படைத்த, அப்படி வள்ளல் குணம் கொண்ட அவருக்கு ஏதோ சில வல்லூர்கள் ஒன்று சேர்ந்து அவரை அவரையும் அவரது இளமையும் அவர் வாலிபத்தையும் காவு வாங்கிவிட்டது. அவர் இன்னும் நூறாண்டு வாழ வேண்டும். ஆழ்ந்து.